ரூல்ஸை பற்றி சொன்னேன் இல்லையா? ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவேன் பண்ணுவாங்க. ஐயோ செருப்பெல்லாம் போடவே கூடாதுங்க, அண்ணாமலையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கே ஆரம்பிக்கிறோமோ அங்கே தான் முடிக்கணும்னு சொல்லுவாங்க. என்னுடைய சொந்த கருத்து என்னென்னா, நீங்கள் வந்து எப்படி போகிறீங்கங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ தூரம் போகிறீங்கன்னு முக்கியம் இல்லை. அந்த போகக்கூடிய தூரத்தில் எவ்வளோ தூரம் அண்ணாமலையாரை நினச்சிக்கிட்டே போகிறீங்க, எவ்வளோ தூரம் உங்களால் பீஸ் ஆஃப் மைண்டோடு நடக்க முடியுது, அமைதியாக நடக்க முடியுது, அவ்வளோ தூரம் போதும்னு தான் நினைப்பேன் நான். ஏன்னா நானுமே முன்னாடிலாம் ஃபுல் ரவுண்ட் சுற்றியிருக்கேன், கோயிலே ஆரம்பித்து கோயிலே முடிக்கிறது அது மாதிரிலாம். அப்புறம் அப்புறம் பார்த்தா அந்த பின்னாடி, அதாவது அந்த செங்கம் ரோடு பிரிவுலேருந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அந்த குபேரலிங்கம் வரையும் நடக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம எங்கே போகிறோம் எவ்வளோ தூரம் கவர் பண்ணுறோன்னுலாம் இல்லை, நீங்கள் பீஸ் ஆஃப் my ஒரு அமைதியாக அண்ணாமலையாரை நினைத்துக்கொண்டே எவ்வளோ தூரம் நடக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் நடங்க, போதும். அது பார்த்திங்கன்னா சில பேர்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து கால் வலியோட நடக்க முடியாமல் கால்லெல்லாம் வெடிப்பு வந்து அப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட சொல்லி அண்ணாமலையாரும் சொல்லவே இல்லையே. அது வந்து மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சில திட்டங்கள். உங்களுக்கு இந்த மாதிரிலாம் அதாவது உங்களை செல்ஃப் டார்ச்சர் பண்ணி நடந்து போகணுன்னு நினச்சிங்கன்னா ஓகே, அது உங்களுடைய இஷ்டம். ஆனால் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக ஆ ஒரு தியானம் பண்ணுற ஒரு மனப்பான்மையில் நீங்கள் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு நாலஞ்சு அடியாக இருந்தால் கூட போதுங்க. பாருங்கள் எவ்வளோ இப்போல்லாம் ரொம்ப கூட்டம், ரொம்ப டிராஃபிக். இதே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட சுற்ற மாட்டாங்க, அமைதியாக இருக்கும். சில சமயம் நினப்பேன், அதாவது வீட்டில் அண்ணாமலையார் திரியிறாரு அதை பார்த்துட்டே உட்காந்துடலாமான்னு கூட தோணும். ஏன்னா பயங்கர டிஸ்ட்ராக்ஷனாக இருக்குது. அப்புறம் தோணும் டிஸ்ட்ராக்ஷன் எங்கள் வெளியே தானே, உள்ள மனசுக்குள்ளே நம்ம டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் சுற்றுவோமே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுவேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி போயிட்டுருக்கேன். எல்லோரும் வாருங்கள், ஒரு தடவையாவது வாழ்க்கையில் கிரிவலம் போங்க, ஓம் நம சிவாயான்னு சொல்லிகிட்டே போங்க, அண்ணாமலையார் கரோகரான்னு சொல்லிகிட்டே போங்க, சம்போ மகாதேவான்னு சொல்லிகிட்டே போங்க. வாழ்க்கை வளமுடன்.